பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே ராஜஸ்தான்லேருந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வளர்ப்பு ஆடுகள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நிறையா சினை ஆடுகள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடுகளில் வந்து குட்டி போட்டிருக்கு. ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்த சகோதரர் வந்து ஃபஸ்ட்டு அங்கேருந்த மனைக்கே வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க வளர்ப்பு ஆடுகள். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்த பிறகு எனக்கு வளர்ப்பு ஆடு வேண்டாம், நான் வந்து பிஸ்னஸாக பண்ண போகிறேன், ஸோ எனக்கு வந்து அந்த கட்டிங் கோட்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த ஆடுங்களை வந்து நம்ம அப்போதைக்கு வந்து விற்கலை. ஆர்டர் எடுத்துகிட்டு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். பட் இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுனால நம்ம அதுக்கப்புறம் நான் வந்து இதை விற்கவும் முயற்சிகள் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, சரி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், உடனே கொடுத்து கஸ்டமருக்கு ஏதாவது அந்த டிசீஸ் அது இதுன்னு வரும், அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரக்கூடாது. நம்மளே நிறுத்தி அதுக்கு ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ பண்ணி வேக்சினேஷன் பண்ணி நம்ம இடத்துல செட்டான பிறகு நம்ம கொடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ நாள் வந்து சேல்ஸ் பண்ணலை. இப்போ இந்த ஆடுங்கள் எல்லாமே வந்து கன்னியாகுமரி பிரான்ச்சுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த ஆடுங்கள் வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் ஸ்டால் ஃபீடிங்லேயும் நீங்கள் வச்சு வளர்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் மேய்ச்சல் முறையிலையும் வளர்க்க முடியும். மேய்ச்சல் முறையில் வளர்த்திங்கன்னா இந்த ஆடுகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மேய்ச்சல் முறையில் வளர்த்துட்டு நீங்கள் சாயந்தரமாக வேறு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு அடர் தீவனம் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ஆடுகள் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இருக்கிற ஆடுகளில் நிறையா சினை ஆடுகள் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு நேரடியாக போய் பார்த்து வாங்கிட்டு வந்து அந்த ஆடுகள் இங்கே வந்து உங்களுக்கு கிளைமேட்டுக்கு செட் ஆகாமல் இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் இங்கேயே நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு வந்து ஆடுங்கள் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், இவங்க எப்படி ஓப்பன் ஏரியாவில் எப்படி மேய்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக மேய்ச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கு விட்டுட்டு 6 மணி வரைக்கும் ஃபுல்லாக மேய்ச்சி செட்டில் அடைச்சிட்டு வந்திருக்கு. நீங்கள் வந்து பார்க்கும்போதே தெரியும், ஈஸியாக இவங்க வந்து குரூப்பாக நின்று மேய்வாங்க. இந்த ஆடுங்களை பொறுத்தளவில் உங்களுக்கு பெருசாக டென்ஷன் கொடுக்காது. ஒரு இடத்துல நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அவங்க ஒன்றா சேர்ந்து அவங்க அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே பக்கம் பக்கமாக மேய்ஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. குரூப்பாக தான் மேய்வாங்க. தனித்தனியாக போயிட்டு அங்கங்கே நம்ம அலைய விடாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் வளர்த்திங்கன்னா ஆடுங்களும் நல்லாயிருக்கும். அதோட அந்த பால் கறக்கிற தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸ்டால் ஃபீடிங் கொடுத்து நீங்கள் பால் வந்து எதிர்பார்க்குறத காட்டிலும் இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் அதுக்கு தேவையான உணவுகளை அதுகளே சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அதோட அந்த ஸ்கின்னும் நல்லா சைனிங்காக இருக்குது. பாலோட அளவுகளும் வந்து அதிகமாக இருக்குது.
இதில் ஒரு ஆடு வந்து 3 ஆடுகள் மொத்தம் வந்து குட்டி போட்டிருக்கு. ஸோ அந்த குட்டிங்களையும் நாங்கள் வச்சுருக்கோம். இதில் கூட உங்களுக்கு அநேகமாக இந்த வீடியோவில் அந்த சின்ன குட்டி அந்த தெரியுது பார்த்தீங்களா, அது ஒரே குட்டி தான். தாயும் அதோட குட்டியும் இருக்குது பாருங்கள், கெடா குட்டி. எல்லாமே வந்து நல்ல பெரிய பெரிய சைஸு. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தால் எடுத்துக்கலாம். மொத்தமாக வாங்கினீங்கன்னா விலை வந்து அனுசரித்து கொடுப்போம். 1 2 வாங்கினீங்கன்னா ஆடோட குவாலிட்டி, அதோட ஹைட்டு, வெயிட்டு, தரங்கள் பார்த்து வந்து ரேட்டு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த குட்டி தான் அந்த கெடா குட்டி நான் சொன்னேன்ல, இது பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, 23 நாள் குட்டி தான் இது. குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள், நீங்களே குவாலிட்டி பாருங்கள். இந்த ஆடுங்கள் வந்து தாராளமாக நீங்கள் மேய்ச்சல் முறையில் வச்சு வளர்க்கலாம். மொத்தமாக நீங்கள் வாங்கி வளர்க்கும் போது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதோட குட்டிகள் அதாவது எப்பயும் போல் 1.5 வருஷத்துக்கு 2 தடவை வந்து இது குட்டிகள் ஈனும். இதில் இருக்க எல்லா ஆடுகளுமே வந்து மேக்ஸிமம் 2 குட்டி போடுற ஆடுகள், 3 குட்டி போடுற ஆடுகள் தான் இதில் இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து அந்த தலை ஈத்து முடிஞ்சு 2வது ஈத்து 3வது ஈத்து அந்த மாதிரி ஆடுகள் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் வந்து 2 2 குட்டிகள் கண்டிப்பாக போடும். ஒரு குட்டி போட்டாலும் பெருசு பெருசாக போடும். அதனால் நீங்கள் வந்து அந்த 2 குட்டியோட காசு அந்த ஒரு குட்டியை எடுத்து கொடுத்துரும். இதுதான் அந்த பொற்றை அடியில் இருக்க சாய்பாபா கோயில். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம இப்போ இந்த ஆடுங்களை வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். இது ஒரு ஏரிக்கரை ஓரமாக அதில் உள்ள அந்த செடிங்கள் கொடிங்கள் அதுக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்ருக்கு. நீங்களே பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ராஜஸ்தானில் இருக்க ஆடுங்கள் வந்து அது ஆடுங்களா இல்லையா என்ன தெரியல, அதுங்க என்ன சாப்பிடுதுன்னு தெரியல, அந்த மாதிரிலாம் சில பேர் யூடியூப்பில் வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், நம்ம நாட்டாடுங்கள் எப்படி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறோமோ ஏறக்குறைய இது கொடியாடுகளுடைய கேரக்டர் தான் இருக்கும். நல்லா கால் மேலே தூக்கி போட்டு நல்லா சாப்பிடும். நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற தீவனங்களே இதுக்கு வந்து தாராளமாக போதும். இந்த மாதிரி நீங்கள் அழகாக ஈஸியாக வளர்க்கலாம். ஆடுங்கள் தேவைப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நேராக வந்து ஆடுங்களை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஆடுங்களை எடுத்துகிட்டு போங்க. வந்து பார்த்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசை இருந்தால் தாராளமாக வந்து பார்க்கலாம். பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி ஆடுங்கள் வந்து நம்ம அங்கே உள்ள வில்லேஜில் என்னோடய பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சந்தையில் வாங்கின ஆடுங்கள் கிடையாது. எல்லாமே வில்லேஜில் போய் அங்கே இருக்கிற ஆடுங்களில் பெஸ்ட்டாக செலெக்ஷன் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய கிளைமேட்டுக்கும் செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு பேசிக்காக சில மெடிசன்ஸை நீங்கள் ஒரு 4-5 நாள் ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுக்கு வளர்த்துட்ருக்கலாம். அழகாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.
இது எல்லாமே பாருங்கள், அழகாக அந்த ஏரிக்கரையில் இருக்க செடிகளை வந்து நல்லா மேய்கிறாங்க. ஆடுங்கள் வந்து பார்க்குறவங்கெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி தான் பார்த்துட்டு போனாங்க. அக்கம் பக்கத்தில் நிறைய பேர் ஆடு மேய்க்கிறவங்களே வந்து பார்த்தாங்க. ஆடுங்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, எந்த ஊர் ஆடுங்க, எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க, அந்த குட்டிங்கள்லாம் பார்த்து அவங்க விசாரிச்சுட்டு போனாங்க. சில பேர் வந்து நாளைக்கு வர்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து மொத்தமாக கொடுக்குறதுக்கு தான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கோம், முடிவு பண்ணி வச்சுருக்குறோம். மொத்தமாக கொடுத்துட்டா ஒரு லாட் அப்படியே போயிடும், அடுத்த லாட் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஸோ மொத்தமாக வர்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம், 1 2 கேட்குறவங்களுக்கும் கொடுக்கலாம். தாராளமாக நீங்கள் வாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். இங்கே கன்னியாகுமரி அது இல்லாமல் நம்ம ஈரோடில் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸ் போடுறதுக்கு உண்டான செட்டு ஒர்க்கு அந்த வேலைங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் என்னால் சரியாக வீடியோக்கள்லாம் போட முடியல. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லா பிரான்ச்லேயும் கண்டினியூவாக உங்களுக்கு வாரம் வாரம் ஆடுகள் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.